Hi guys, welcome to PaviLogs. இன்றைக்கி நம்ம காரசாரமான செட்டிநாடு பெப்பர் சிக்கன் எப்படி செய்யணும்னு பார்க்கணுன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: 3 ஆனியன் பொடிசாக கட் பண்ணது, 2 தக்காளி சிறுசாக கட் பண்ணது, 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், 1 ஏலக்காய் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து 1 kg chicken எடுத்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த சைஸில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போது செட்டிநாடு பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கணும். கடாய் வந்து ஹீட் ஆகிற வரையா வெயிட் பண்ணணும். கடாய் நல்லா ஹீட் ஆன பிறகு 3 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்க்கணும். ஆனால் நான் 1.5 டேபிள் ஸ்பூன் தான் சேர்ப்பேன். அது என்னென்னு நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். மிளகு தான் செட்டிநாடு பெப்பர் மசாலாவுக்கு ஃபுல்லாக உள்ள ஃபுல் காரமே இது மட்டும்தான். ஸோ 3 டேபிள் ஸ்பூன் நல்லா எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதுக்கப்புறம் சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகமும் பெருஞ்சீரகமும் சேர்ந்தாலே ஒரு நல்ல ஸ்மெல் வந்து நம்ம கிரேவிக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் 2 வத்தல் கலருக்காக காஷ்மீரி வத்தல் இருந்தால் அது இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட அது இல்லாதனால நான் நார்மல் வத்தலே போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நான் மல்லி 1 டேபிள் ஸ்பூன் தான், 1.5 டேபிள் ஸ்பூன் தான் போட்டேன். அதனால் என்கிட்ட மல்லி இல்லாதனால நான் மல்லி பவுடர் யூஸ் பண்ணுறேன். அது வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்குறோம். வதக்குனா இதை வந்து அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும், கருகிடக்கூடாது. ட்ரை ரோஸ்ட் பண்ண மசாலாவை எடுத்து நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். அடுத்து ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாய் நல்லா சூடான பிறகு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிற வரையா வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா ஹீட் ஆன பிறகு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம கடாயில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதை நல்லா வதக்குங்க. அது நல்லா வதங்குறதுல தான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டே இருக்குது. இது ஆனியன் எந்த அளவு நல்லா வதங்கணும்னா, ஆனியன் நல்லா ப்ரௌனிஷ் ஆகுறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்கும்ல, அது நான் வரைய நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கோம், அதை எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். அதை சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா நம்ம பெரட்டி விடணுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையா நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருந்த 2 தக்காளி எடுத்து வதக்க ஆரம்பிக்கணுங்க. நான் 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. இங்கே தக்காளி வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தனால நான் 2 தக்காளி எடுத்தேங்க. நீங்கள் உங்கள் தக்காளியோட புளிப்போட அளவை பார்த்துட்டு நீங்கள் கூட்டுறது குறைக்கிறது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இந்த மூணுமே நல்லா வதங்குற அளவு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடலாம். சிக்கனை ஃபுல்லாக போட்டதும் அதை நல்லா பிரட்ட வேண்டியதுதாங்க. சிக்கனு, வெங்காயம், தக்காளி, தட்டி வச்சிருக்க இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்ந்தாலே ஒரு நல்ல ஃப்ளேவர் வருங்க. நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாங்க. இப்போது சிக்கன்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆன பிறகு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க.
இப்போது அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு தடவை பெரட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்ற போகிறோங்க. இப்போ தண்ணியோட அளவு எவ்வளோனா ஒரு அரை லிட்டர் தண்ணி இதில் ஊற்றணுங்க. தண்ணி நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்கிற அளவு வெயிட் பண்ணலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பவுடர் இருக்குல்லங்க, அதை வந்து நம்ம ஃபுல்லாகவே போட்டுடலாங்க. இதுவே கரெக்டாக இருக்குங்க. இல்லை இதை விட ரொம்ப ஸ்பைஸாக சாப்பிட்றவங்களுக்கு இதோட 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடரையும் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப காரசாரமாக செமையாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்போட அளவு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட போடணும்னா இது போட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வத்துற அளவு வெயிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து தூவி விட்டுட்டு சும்மா ஒரு பெரட்டு பெரட்டுனீங்கன்னா சூப்பரான செட்டிநாடு பெப்பர் சிக்கன் மசாலா ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் இனி அடிக்கடி பார்க்கணுன்னா மறக்காமல் PaviLogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.